பெங்களூருவில் நடைபெற்ற RSS அகில பாரத பொதுக்குழு கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் குறித்து சென்னை சேத்துப்பட்டில் அமைப்பின் தென்பாரத மக்கள் தொடர்பு செயலாளர் பிரகாஷ் செய்தியாளர்களை சந்தித்தார். அதனை மினிடாக்ஸ் பகுதியில் தற்பொழுது பார்க்கலாம்.
சமுதாயம் வந்து RSS க்கு ஆதரவாக இருக்கு அப்படிங்கிறத நல்ல பிரத்யட்சமா கண்கூடா பார்க்க முடிஞ்சது. போன வருஷத்தை விட இந்த வருஷம் RSS தமிழ்நாட்டில் ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி எட்டு கிளைகள் அதிகரிச்சிருக்கு. கிட்டத்தட்ட டபுள் ஆயிருக்கு சொல்லலாம். அப்ப இப்ப தமிழ்நாட்டில் RSS நாலாயிரம் கிளைகள் இருக்கு. RSS உடைய தினசரி கிளைகள் மற்றும் வாரக்கூடுதல் இதெல்லாம் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய மாற்றம் அது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல தமிழ்நாட்டில் ஆரம்பிச்ச RSS இந்த எண்பத்தஞ்சு வருஷத்துல இன்னைக்கு நாலாயிரம் இடங்கள்ல வந்து நம்முடைய தினசரி கூடுதல் வாரக்கூடுதல் நடத்திட்டு இருக்கோம். அப்படி நாடு நெடுகிலும் ஐம்பத்தோராயிரத்தி ஐநூத்தி எழுபது இடங்கள்ல ஒரு லட்சத்தி இருபத்தேழாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஏழு ஷாக்கா மற்றும் வாரக்கூடுதல், தினசரி கூடுதல் மற்றும் வாரக்கூடுதல் நடந்துட்டு இருக்கு. RSS ஒரு யூனிக் ஆர்கனைசேஷன். இது தினசரி சந்திக்கக்கூடிய ஒரு இயக்கம். வேற இயக்கங்களுக்கு எதுக்குமே தினசரி சந்திக்கக்கூடிய குணம் கிடையாது. இந்த நூறு வருஷத்துல நாடு நெடுகிலும் RSS போகாத இடங்களே இல்லை அப்படி சொல்ல முடியும். அதே போன்று RSS மூலமாக பயிற்சி பெற்று உற்சாகம் பெற்றவர்கள் வெவ்வேறு துறைகளில் சென்று அங்கு பல்வேறு மாற்றங்களை ஏற்படுத்தி வருகின்றார்கள். அப்ப ரெண்டு தீர்மானம் அதில் நிறைவேற்றினோம். ஒன்று வந்து வங்கதேச இந்துக்களை பாதுகாக்கணும் அப்படின்னு நாம் ஒரு அது அந்த விஷயத்தை மையமாக வைத்து வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய இந்துக்கள் மற்றும் இதர சிறுபான்மையினர் மிகப்பெரிய அளவுல தாக்குதலுக்கு உட்படுத்தப்பட்டாங்க. இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம பத்திரிகையெல்லாம் கூட அதை பத்தி பெரிய அளவுல போட்டிருக்கோம். அந்த வங்கதேச இந்துக்களை காத்திட வேண்டும், ஐநா வரைக்கும் இதை எடுத்துட்டு போகணும், ஐநா மக்கள் ஐநால வந்து இதுக்கு ஆதரவு திரட்டணும், உலகத் தலைவர்கள் எத்தனை அத்தனை பேரும் வங்கதேச இந்துக்களை பாதுகாப்பதற்கு நாம் எல்லாரும் செயல்பட வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளை இந்த தீர்மானம் மூலமாக வச்சோம். இது ஒண்ணு. ரெண்டாவது, RSS நூற்றாண்டு. இப்போ இந்த நூற்றாண்டுல RSS என்னென்ன செய்யணும், அப்ப எப்படிப்பட்ட இயக்கம் இது RSS, இப்போ இது எப்படி உருவாச்சு? உலக மக்கள் அமைதி பெற வேண்டும், வளம் பெறணும், ஒருங்கிணைந்த இந்து சமுதாயம் உருவாகிட வேண்டும். இதற்கு நல்ல ஒழுக்கம் உள்ள நல்ல செயல் திட்டம் கொண்ட இந்துக்களை ஒருங்கிணைக்கக்கூடிய ஒருங்கிணைப்பு தன்மை கொண்ட மக்களை உருவாக்கிட வேண்டும்.